ஓம் ஓம் சக்தியே போவோம் ஓம் ஓங்கார ஆனந்தியே போற்றிவோம் ஓம் உலக நாயகியே போற்றிவோம் ஓம் உறவுக்கும் உறவானவளே போற்றுவோம் ஓம் உள்ளமலர் ஓந்தவளே போற்றிவோம் ஓம் ஓதரிய பெரும்பொருளே போற்றிவோம் ஓம் உண்மை பரம்பொருளே போற்றிவோம் ஓம் உயிராய் நின்றவளே போற்றிவோம் ஓம் மருவத்தூர் அமர்ந்தாய் போற்றிவோம் ஓம் மனமாசை துடைப்பாய் போற்றிவோம் ஓம் கவலை தவிர்ப்பாய் போற்றிவோம் ஓம் ககனவெளி ஆனாய் போற்றிவோம் ஓம் புற்றாகி வந்தவளே போற்றிவோம் ஓம் பாலாகி வடிந்தவளே போற்றிவோம் ஓம் பாமரர் துயர் துடைப்பாய் போற்றிவோம் ஓம் பண்ணாக இசைந்தாய் போற்றிவோம் ஓம் பாமலர் உவந்தாய் போற்றிவோம் ஓம் பாம்புரு ஆனாய் போற்றிவோம் ஓம் சித்திரு அமைந்தாய் போற்றிவோம் ஓம் செம்பொருள் நீயே போற்றிவோம் ஓம் சக்தியே தாயே போற்றுவோம் ஓம் சன்மார்க்க நெறியே போற்றுவோம் ஓம் சமதர்ம விருந்தே போற்றிவோம் ஓம் ஒங்கார உருவே போற்றிவோம் ஓம் ஒருதவத்து குடையாய் போற்றிவோம் ஓம் நீல்பசி தவிப்பாய் போற்றிவோம் ஓம் நிம்மதி தருவாய் போற்றுவோம் ஓம் அகிலமே ஆனாய் போற்றிவோம் ஓம் அண்டமே விரிந்தாய் போற்றிவோம் ஓம் ஆன்மீக செல்வமே போற்றிவோம் ஓம் அனலாக ஆனாய் போற்றிவோம் ஓம் நீராக நிறைந்தாய் போற்றிவோம் ஓம் நிலனாகத் திணைந்தாய் போற்றிவோம் ஓம் தூராக வளர்ந்தாய் போற்றிவோம் ஓம் துணிபொருள் நீயே போற்றிவோம் ஓம் காராக வருவாய் போற்றிவோம் ஓம் கனியான மனமே போற்றிவோம் ஓம் மூலமே முதலே போற்றிவோம் ஓம் முனைச்சுழி விழியே போற்றிவோம் ஓம் வீணையே இசையே போற்றிவோம் ஓம் விரைமலர் அணிந்தாய் போற்றிவோம் ஓம் தத்துவம் கடந்தாய் போற்றுவோம் ஓம் சகலமறை பொருளே போற்றிவோம் ஓம் உத்தமி ஆனாய் போற்றிவோம் ஓம் உயிர்மொழி குருவே போற்றிவோம் ஓம் நெஞ்சம்னி மலர்வாய் போற்றிவோம் ஓம் நீல் தெய்வமே போற்றிவோம் ஓம் துரிய நிலையே போற்றிவோம் ஓம் துரியாதீத வைப்பே போற்றிவோம் ஓம் ஆயிரம் இதழ் உறைவாய் போற்றிவோம் ஓம் அகிலமெல்லாம் ஆட்டுவிப்பாய் போற்றிவோம் ஓம் கருவான மூலம் போற்றிவோம் ஓம் உருவான கோலம் போற்றிவோம் ஓம் சாந்தமே உருவாய் போற்றிவோம் ஓம் சரித்திரம் மறைத்தாய் போற்றிவோம் ஓம் சின்முத்திரை தெரிப்பாய் போற்றிவோம் ஓம் சினத்தை வேரறுப்பாய் போற்றிவோம் ஓம் கையிரண்டு உடையாய் போற்றிவோம் ஓம் கரைபுரண்ட கருணை போற்றிவோம் ஓம் மொட்டுடை கரத்தாய் போற்றிவோம் ஓம் மோனனல் தவத்தாய் போற்றிவோம் ஓம் யோகனல் உருவே போற்றிவோம் ஓம் ஒளியன ஆனாய் போற்றிவோம் ஓம் எந்திர திருவே போற்றிவோம் ஓம் மந்திர தாயே போற்றிவோம் ஓம் திடுவாய் போற்றிவோம் ஓம் பிறவினோய் அறுப்பாய் போற்றிவோம் ஓம் மாயவன் தங்கையே போற்றிவோம் ஓம் செய்யவன் தாயே போற்றிவோம் ஓம் திரிபுரத்தாலே போற்றிவோம் ஓம் ஒருதவம் தெரிப்பாய் போற்றிவோம் ஓம் வேம்பினை ஆழ்வாய் போற்றிவோம் ஓம் வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றிவோம் ஓம் அஞ்சனம் அருள்வாய் போற்றிவோம் ஓம் ஆறையிர் மருந்தே போற்றிவோம் ஓம் கண்ணொளி காப்பாய் போற்றிவோம் ஓம் கருத்தொளி தருவாய் போற்றிவோம் ஓம் அருள்வொளி செய்வாய் போற்றிவோம் ஓம் அன்பொளி கொடுப்பாய் போற்றிவோம் ஓம் கனவிலே வருவாய் போற்றிவோம் ஓம் கருத்திலே நுழைவாய் போற்றுவோம் ஓம் மக்களை காப்பாய் போற்றிவோம் ஓம் மனநோயை தவிர்ப்பாய் போற்றிவோம் ஓம் எத்திசையும் ஆனாய் போற்றிவோம் ஓம் இதயமாம் வீணை போற்றிவோம் ஓம் உருக்கமே ஒளியே போற்றிவோம் ஓம் உள்ளுரை விருந்தே போற்றிவோம் ஓம் மலப்பினி தவிர்ப்பாய் போற்றிவோம் ஓம் மனங்கனிந்து அருள்வாய் போற்றிவோம் ஓம் நாதமே நலமே போற்றிவோம் ஓம் நளினமலர் அமர்வாய் போற்றிவோம் ஓம் ஒற்றமை சொல்வாய் போற்றிவோம் ஓம் உயர்நெறி தருவாய் போற்றிவோம் ஓம் நித்தமும் காப்பாய் போற்றிவோம் ஓம் நேரமும் ஆழ்வாய் போற்றிவோம் ஓம் பத்தினி பணிந்தோம் போற்றிவோம் ஓம் பாரமே உனக்கே போற்றிவோம் ஓம் வித்தையே விளக்கே போற்றிவோம் ஓம் விந்தையே தாயே போற்றிவோம் ஓம் ஏழையர் அன்னை போற்றிவோம் ஓம் எங்குவோர் துணையே போற்றிவோம் ஓம் காலனை பகைத்தாய் போற்றுவோம் ஓம் கண்மணி ஆனாய் போற்றிவோம் ஓம் சத்தியப் பொருளே போற்றிவோம் சங்கடம் தவிப்பாய் போற்றிவோம் ஓம் தத்துவச் சுரங்கமே போற்றிவோம் ஓம் தாய்மையின் விளக்கமே போற்றிவோம் ஓம் ஆராதார நிலையே போற்றிவோம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம்